கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக ஆங்காங்கே ஏரிகள் உடைந்தும் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரின்ஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரின்ஸ், இந்த திடீர் மழையால் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எவ்விதமான பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகிறார்கள்? விரிவான விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோடைக்காலம் துவங்கியது முதல் கடுமையான வெயில் வாட்டி வந்தது. மாவட்டம் முழுவதும் இந்த வெயிலின் தாக்கம் இருந்ததால் சாலைகளில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைவாகவே இருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் இன்று மதியம் முதல் கனமழையானது பெய்து வருகிறது. நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த கனமழையானது நீடித்தது. இதன் காரணமாக பூதப்பாண்டி, இறச்சக்குளம் உள்ளிட்ட மலையோர கிராமங்களிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலையானது வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் வாகனங்கள் செல்வதற்கும் தடை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வாகனங்கள் மாற்றுப்பாதையிலும் இயக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நாகர்கோவில் மீனாட்சிபுரம் அருகே அமைந்துள்ள நடராஜபுரம் பகுதியில் மழை காரணமாக ஓடையிலும் உடைப்பு ஏற்பட்டு சாக்கடையுடன் தண்ணீருடன் மழை நீர் கலந்து தெருக்களில் புகுந்துள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் கடுமையாக அவதியடைந்து வருகின்றனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகமானது தற்போது மழை வெள்ளத்தால் சூழ்ந்த இடங்களில் தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து மலையோர பகுதிகளிலும் இந்த மழையானது நீடித்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரின்ஸ்.